ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய தினந்தோறும் நடக்கக்கூடிய எஸ்டிடி டோக்கன்ஸ் நிலவரம், தரிசன் நிலவரம் இதையெல்லாம் பார்க்கலாம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு திருமலா போகும்போது இந்த சேனல் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தரிசன நிலவரம் என்னென்ன ஆன்லைன் புக்கிங் ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லக்கூடிய முந்நூறு ரூபாய் டிக்கெட்டு ஏப்ரல் மாதத்துக்கான புக்கிங். இது வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்கான புக்கிங்காக இருக்குது. இந்த புக்கிங் அலாட்மெண்டேஷன், அதாவது புக்கிங் எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தோம்னா நாளை, அதாவது புதன்கிழமை ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணி அளவில் புக்கிங் வந்து துவங்குது. திருமலா திருப்பதியில் இந்த சிறப்பு என்ட்ரி தரிசனம் சொல்லக்கூடிய ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் புக்கிங் வந்து காலை புதன்கிழமை காலை பத்து மணிக்கு துவங்குது. ஓப்பன் பண்ண சில நிமிடங்களேயே தீர்ந்துவிடும் இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ஒரு மொபைலில் வச்சுக்கிட்டு ஆ லாகின் பண்ணி ஆறு பேர் வரைக்கும் நாம் புக் பண்ண முடியும். அடுத்தது திருமலா திருப்பதியினுடைய அக்கமடேஷன் கோட்டாவும் பார்த்தீங்கன்னா நாளை புதன்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை மதியம் மூணு மணிக்கு இந்த ரூம் புக்கிங் அக்கமடேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. இதுவும் நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். கீழ் திருப்பதி மேல் திருப்பதி இரண்டுலேயும் ரூம் புக்கிங் வந்து இதில் பண்ணிக்கலாம். அடுத்தது திருமலா திருப்பதியினுடைய ஃப்ரீ, அதாவது அங்க பிரதக்ஷணம் செய்வதற்கும் வந்து ஃப்ரீ தான். அங்க பிரதக்ஷணம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மூலவர தரிசனம் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ஃப்ரீ தான். இதனுடைய புக்கிங் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணு இன்று காலை பத்து மணி அளவில் துவங்குது. அடுத்தது பார்த்தோம்னா senior citizen physically challenged persons quota, இதனுடைய புக்கிங் பார்த்தோம்னா இன்று மதியம் மூணு மணிக்கு துவங்குது. சீனியர் சிட்டிசன் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே இருக்கணும். கூட வர ஹெல்பர்ஸினுடைய ஏஜ் பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஏஜுக்கு மேலே இருக்கணும். கண்டிப்பாக யார் வந்து சீனியர் சிட்டிசனாக தரிசனம் பண்ண போகிறோமோ அவங்களுக்கும் புக் பண்ணணும். கூட வர ஹெல்பர்ஸ்க்கும் கண்டிப்பாக வந்து புக் பண்ணணும். புக் பண்ணுறதுக்கு ஆதார் நம்பர் வந்து கட்டாயம் அவசியம். இதில் பெயர், வயது, ஆதார் நம்பர், மொபைல் நம்பர் இது எல்லாம் ஸ்பாட் டைமில் நம்ம என்ட்ரி பண்ணுறத விட கிளிப்போர்டு அல்லது நோட் பேடில் சேவ் பண்ணி அதை பேஸ்ட் பண்ணி வெகு சீக்கிரமாகவே வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம்.
ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம், accommodation, senior citizen, physically challenged person, அங்க பிரதக்ஷணம் இதில் எல்லாம் போய் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ttd டிவோட்டிஸ் என்ன பண்ணலான்னா ttd Devasthanam dot A P dot G O V dot I N அப்படிங்கிற அஃபீஷியல் வெப்சைட்லேயும் போய் நம்ம புக் பண்ணிக்கலாம். ttd போர்ட்டல்லையும் புக் பண்ணலாம். டிடிடியோட ஆப்லேயும் நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.